Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல தவித்துக் கொண்டிருக்கிறேன். தவற விட்டு விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை கேட்காமலும் சென்று விடாதே. உன்னிடத்திலிருந்து ஒன்று போய் விட்டது என்றால் மனம் தளர்ந்து விடாதே. வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது மனம் தளரக்கூடாது. இந்த சாயப்பா சொல்வதை முழுவதுமாக கேட்டு நிமிர்ந்து துணிந்து நில். மனம் மட்டும் தளர்ந்து விடாதே. ஏனென்றால் அந்த தருணத்தில் மனதிடத்திலே சொல்லு, போனது போகட்டும், இனி ஆக வேண்டியதை யோசிப்போம் என்று மனதிடம் நீ சொல். இன்னும் முன்னேற வேலையை நாம் பார்ப்போம் என்று உன் மனதிடம் சொல். ஏதாவது பிரச்சனை வந்தால் இதோடு முடிந்ததே, நமக்கு கைகால்கள் இருக்கிறது, உழைத்து எல்லாவற்றையும் அடைவோம் என்று உன் மனதிடம் சொல். உன் மனம் நிச்சயமாக ஆறுதல் படும். ஏனென்றால் உன் மனம் உன் பேச்சை தானே கேட்கும் என் செல்லமே. புரிகிறதா? மற்றவர்கள் கூறுவதை அந்த நிமிடம் மட்டும் வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனால் உன் மனமோ உன் பேச்சை மட்டும்தான் கேட்கும். வாழ்க்கையில் இவ்வளவு நாட்கள் தூங்கியது போலவே இருந்து விட்டோமே என்று நினைத்தால் உன் மனம் இனிமேலாவது எல்லா முயற்சியும் எடுப்போம் என்று கூறு. உன் மனதிடம் சொல், எல்லாம் மாறும் என்று உன் மனதை தைரியப்படுத்து. நடந்ததையே எண்ணி வருந்தாமல் நாம் இனி முன்னேறுவதற்கு என்ன வழி என்று உன் மனதை யோசிக்கச் சொல். நிச்சயமாக நீ முன்னேறுவாய். இந்த சாயப்பா சொல்வதை தவறவிடாமல் கேள் என்று சொன்னேன் அல்லவா? இதைத்தான் சொல்கிறேன். நான் சொன்ன வழியை உன் மனதிடம் கூறு. உன் மனம் ஆறுதலாக இருக்கும். தளர்ந்து போகக்கூடாது. ஆம் செல்லமே, வீழ்வது கேவலமல்ல, வீழ்ந்து கிடப்பதுதான் கேவலம். எழுந்து நில், முன்னேறு. உன்னால் முடியும். உன்னால் சுலபமாக எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்று உன் மனதிடம் சொல்லிக்கொண்டே இரு. ஆம் செல்லமே, அந்த முயற்சியும் உன்னிடம் இருக்கிறது, அந்த சக்தியும் உன்னிடத்தில் இருக்கிறது, உன்னிடம் எழுந்திருக்கக்கூடிய அந்த பலமும் இருக்கிறது. உன் செயலை நீ செய்து கொண்டே இரு. அந்த பலனை உன் சாயப்பா நான் உனக்கு அள்ளி அள்ளி தருகிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. இவை எல்லாவற்றையும் நீ மனதில் சொல்லும் பொழுது வாழ்க்கையே கஷ்டம் கஷ்டப்படுகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் உனக்கு எந்த கஷ்டத்தையும் நிரந்தரமாக விடமாட்டேன் அல்லவா?
நாள் கிழமையெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் கஷ்டம் மட்டுமே மாறவில்லையே சாயப்பா என்று என்னிடத்தில் அழுது புலம்புகிறாய். அழ வேண்டாம், புலம்ப வேண்டாம். தெளிவாக இரு, விரிவாக யோசி. நிச்சயமாக எல்லாம் மாறும். ஏனென்றால் கவலைகள் யாருக்கும் நிரந்தரம் இல்லை. எல்லாம் நன்மைக்கே நடக்கிறது. எதுவும் உன்னை கவலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நடக்கவில்லை. எல்லாவற்றையும் உன் சாயப்பா சரியாகத்தானே செய்து கொண்டு இருக்கிறேன் உனக்காக. நீ மனம் தளராமல் நான் சொல்வதை செய்து பார். உன் மனதிடம் சொல்லிப்பார். அந்த சமயத்தில் உன் மனதில் உள்ள வேதனைகள் குறையும், மனபாரங்கள் குறையும், நேர்மறையான எண்ணங்கள் தெளிவாக உன் மனதில் தோன்றும் என் செல்லமே. ஏனென்றால் உன் மனதில் மனதை தைரியப்படுத்த, ஊக்கப்படுத்த எல்லாவற்றையும் நீ உன் மனதிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? நான் சொன்னால் கேட்க மாட்டாய். ஆனால் நீயே உன் மனதிற்கு ஆறுதல் சொல்வதற்கு பல தைரியங்களை நீ சொல்லியிருக்கிறாய் அல்லவா? அது உன் மனம் உன்னை உன் நீ பேசுவதைத்தான் கேட்கும். உன் புத்தி உன் நீ சொல்வதைத்தான் கேட்கும். புரிகிறதா? அது யார் சொல்கிறார்? உன் மனதில் யார் இருக்கிறார்? உன் மனதால் நீ சாயப்பாவை குடிகொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த சாயப்பா தான் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை தட்டாமல் செய்வாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என் செல்லமே. நீ எதிர்பார்த்து காத்திருந்தது உன்னை தேடி வரப்போகிறது. கவலைப்படாதே. அதிசயங்கள் பல நடக்கத்தான் போகிறது. ஏனென்றால் உன் மனதில் உள்ள தைரியமும் உன் மனதில் உள்ள தன்னம்பிக்கையும் உன் மனதில் உள்ள பொறுமையையும் நிச்சயமாக உன்னை காக்கும், வழி நடத்தும். தாரக மந்திரத்தை நீ மனதால வைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அது தெரியாமல் ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? சில நேரங்களில் ஏன் புலம்புகிறாய்? நிச்சயமாக நீ முன்னேறுவாய். என்னை முழுவதுமாக நம்பு. என்றும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. இனி உனக்கு அதிர்ஷ்டமான நேரம்தான். ஏனென்றால் இது உன் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் உன் சாயப்பா தரும் அன்பு பரிசு. ஆம் செல்லமே, உன்னிடம் உண்மையை சொல்ல தவித்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னேன் அல்லவா? நான் சொல்லிவிட்டேன். உன் மனதை தைரியப்படுத்தி விட்டேன். மனம் தளராமல் இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு வழி நடத்து. உன் நேர்கொண்ட பார்வையில் நேர்மையான பாதையில் சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்குத்தான் நிச்சயமாக. ஆம் செல்லமே, உனக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.